என் அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையில கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக பேசுவாராக. கர்த்தர் நமக்காய் கொடுக்கிற அருமையான ஒரு வார்த்தை சங்கீதம் 68:5-6. தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாயிருக்கிறார். தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார். தனிமையானவர்களை கைவிடாத தேவன், விதவைகளை கைவிடாத தேவன், திக்கற்ற பிள்ளைகளை கைவிடாத தேவன், கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிற தேவன். அன்பு மகனே மகளே, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் திக்கற்றவர்களாக அனாதைகளாக விடப்பட்டிருக்கலாம். உங்களோடு நெருங்கியிருந்த உறவுகள், அன்பு சகோதர சகோதரியே, நீங்கள் உங்கள் கணவனையோ மனைவியோ பிள்ளைகளோ இழந்து போயிருக்கலாம். அல்லது அவர்கள் உங்களோடு வைத்திருந்த உறவை முறித்து விட்டு போயிருக்கலாம். எப்படியோ உங்கள் வாழ்க்கையில ஒரு உறவை நீங்கள் இழந்திருப்பீர்கள். மரித்து போன நிமித்தமாக அல்லது உடைத்து விட்டு போனது நிமித்தமாக உங்கள் உள்ளம் உடைந்திருக்கலாம், ஆறுதல் அடையாமல் இருக்கலாம். இனிமே எனக்குன்னு யார் இருக்கிறா, எனக்குன்னு எனக்காக பாரப்பட, என்னோட பேச, என்னோட அன்பா இருக்க, என் தேவைகளை சந்திக்க எனக்கு யார் இருக்கிறா என்று நீங்கள் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கலாம். எங்க ஆண்டவர் சொல்றாரு, நீங்க திக்கற்றவராய் இருந்தீர்கள் என்றால் நான் உங்களுக்கு தகப்பனாயிருக்கிறேன். விதவை போல காணப்பட்டீர்கள் என்றால் நான் உங்களுக்கு நியாயம் விசாரிப்பேன். தனிமையா இருக்கிறீர்கள் என்றால் நான் உங்கள் வீட்டை கட்டுவேன். ஆமென். கட்டுண்டவர்களா இருக்கிறீர்கள் என்றால் உங்களை நான் விடுவிப்பேன். நம்முடைய இயேசு கிறிஸ்துவானவர் உறவுகளை ஏற்படுத்துகிறவர், உறவுகளை பலப்படுத்துகிறவர், உறவுகளை உடைப்பவர் அல்ல. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவானவர் யோவான் 19ஆம் அதிகாரம் 25-27 வசனம் வரைக்கும் வாசிக்கும் போது இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவர் மரிக்க போகிறார். அந்த நேரத்துல தன் தாயாகி மரியாளையும் கூப்பிட்டு, தன் தோளிலே சாய்ந்த நெருங்கிய சீஷனாகிய யோவானையும் கூப்பிட்டு தன் தாயை பார்த்து சொன்னார், ஸ்திரீயே அதோ உன் மகன். யோவானை பார்த்து சொன்ன, மகனே அதோ உன் தாய். உறவுகளை குறித்த கரிசனை உள்ளவர். தாய் மகன் என்ற உறவு முடிய போகிறது என்று அறிந்து அவருடைய ஸ்தானத்திலே இன்னொரு அவருக்கு நெருங்கிய நண்பனை, நெருங்கிய சீஷனை அவரிடத்திலே தன் தாயை கவனிக்கும்படியாக ஒரு உறவை ஏற்படுத்தினார். இன்றைக்கு உங்கள் மீது அவர் கரிசனை உள்ளவராயிருக்கிறார். உங்கள் உடைந்து போன உறவுகளை குறித்து கரிசனை உள்ளவராயிருக்கிறார். உறவுகளை புதுப்பிக்கிற தேவனாயிருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு தகப்பனா இருப்பேன்ப்பா, நான் உனக்கு தாயா இருப்பேன்.
ஒரு மனுஷன் உங்களை கவனிக்கிறதை காட்டிலும் தேவனாகிய நான், கர்த்தராகிய நான் இன்னும் உங்களை அருமையாக கவனிப்பேன். இன்னும் உங்க மீது அன்பு செலுத்துவேன், இன்னும் உங்க மீது பாசம் செலுத்துவேன், இன்னும் உங்க மீது கிருபையா இருப்பேன், இன்னும் உங்க மீது தயவா இருந்து உங்களை அருமையாக ஆசீர்வதித்து வழிநடத்துவேன். ஆமென். ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் இருப்பவனை பார்க்கிலும் உங்களோடு இருக்கிறவர் உங்க தகப்பன் பெரியவராயிருக்கிறார். பெரிய காரியங்களை செய்வார். கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள். இந்த உலகத்தையும் அண்ட சராசரம் படைத்த தேவன் நான் உங்களுக்கு தகப்பனாய் இருப்பேன், தாயா இருப்பேன் என்று சொல்றாரு. அவர் உங்களை தூக்கி சுமப்பார். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.